டாப் ஸ்டார் பிரஷாந்த் நடித்த திரைப்படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவர் அறிமுகமான முதல் திரைப்படம் வைகாசி பொறந்தாச்சி. இரண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பெரும் தச்சன் என்ற திரைப்படம் மலையாளத்தில் வந்திருக்கு. மூன்றாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வண்ண வண்ண பூக்கள். நான்காவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் செம்பருத்தி. ஐந்தாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த உனக்காக பிறந்தேன். ஆறாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தெலுங்கில் ரிலீஸ் ஆன பிரேமா சிகாரம். ஏழாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்தியில் ரிலீஸ் ஆன அனேகா பிரேம் யூத். எட்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம் இந்தியில் ரிலீஸ் ஆன I love you. ஒன்பதாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தெலுங்கில் ரிலீஸ் ஆன லட்டி. பத்தாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரிலீஸ் ஆன எங்கத்தம்பி. பதினொன்றாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தெலுங்கில் ரிலீஸ் ஆன தோழிமுத்து. பனிரெண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரிலீஸ் ஆன திருடா திருடா. பதிமூன்றாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரிலீஸ் ஆன கிழக்கே வரும் பாட்டு. பதினான்காவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ரிலீஸ் ஆன ராசாமகன். பதினைந்தாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த கண்மணி. பதினாறாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த செந்தமிழ்ச்செல்வன். பதினேழாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளிவந்த ஆணழகன். பதினெட்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த கல்லூரி வாசல். பத்தொன்பதாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த கிருஷ்ணா. இருபதாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த மன்னவா. இருபத்தி ஒன்றாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெளிவந்த ஜீன்ஸ். இருபத்தி இரண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெளிவந்த கண்ணெதிரே தோன்றினாள். இருபத்தி மூன்றாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெளிவந்த காதல் கவிதை. இருபத்தி நான்காவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த பூமகள் ஊர்வலம். இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த ஜோடி. இருபத்தி ஆறாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த ஹலோ. இருபத்தி ஏழாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த ஆசையில் ஓர் கடிதம். இருபத்தி எட்டாவது திரைப்படம் இரண்டாயிரம் ஆண்டில் வெளிவந்த குட் லக். இருபத்தி ஒன்பதாவது திரைப்படம் இரண்டாயிரம் ஆண்டில் வெளிவந்த அப்பு. முப்பதாவது திரைப்படம் இரண்டாயிரம் ஆண்டில் வெளிவந்த பார்த்தேன் ரசித்தேன். முப்பத்தி ஒன்றாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளிவந்த பிரியாத வரம் வேண்டும். முப்பத்தி இரண்டாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளிவந்த ஸ்டார். முப்பத்தி மூன்றாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளிவந்த சாக்லேட். முப்பத்தி நான்காவது திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளிவந்த மஜ்னு. முப்பத்தி ஐந்தாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்த தமிழ். முப்பத்தி ஆறாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்த விரும்புகிறேன். முப்பத்தி ஏழாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிவந்த வின்னர். முப்பத்தி எட்டாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் வெளிவந்த ஜெய். முப்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் வெளிவந்த ஷாக். நாற்பதாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிவந்த ஆயுதம். நாற்பத்தி ஒன்றாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிவந்த லண்டன்.
நாற்பத்தி இரண்டாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்த ஜாம்பவான். நாற்பத்தி மூன்றாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்த தகப்பன் சாமி. நாற்பத்தி நான்காவது திரைப்படம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்த அடைக்கலம். நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் வெளிவந்த பொன்னர் சங்கர். நாற்பத்தி ஆறாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் வெளிவந்த மம்பட்டியான். நாற்பத்தி ஏழாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வெளிவந்த புலன் விசாரணை பார்ட் டூ. நாற்பத்தி எட்டாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வெளிவந்த சாகசம். நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் வெளிவந்த ஜானி. ஐம்பதாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தெலுங்கில் ரிலீஸான வினய விதய ராமா. ஐம்பத்தி ஒன்றாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெளிவந்த anthagan. ஐம்பத்தி இரண்டாவது திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெளிவரும் கோட்.